அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் ஹாட்டிக்கு வரவேற்கின்றேன். நாம் யாரை எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு முக்கியமான நோய்கள் இளம் வயதினரை தாக்கி கொண்டிருக்கிறது.
என்ன சொல்ற?
இதை யாருமே கவனிக்கல, இதை பற்றி யாருமே பேசுறதில்ல. ஆனால் சைலண்ட்டாக இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு health இஷ்யூஸ் சொசைட்டியில் நடந்துட்டு இருக்குது. இதை பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இருபது வயசுக்கு மேலே உங்களுக்கு இருக்குன்னா ஆண் பெண் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக முழு பதிவை பாருங்கள். ஒரு நான்கு முக்கியமான நோய்கள் நம்ம எதிர்பார்க்காத நோய்கள் நம்ம நெருங்கி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது இந்த பதிவின் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அதுக்கு தக்க நீங்கள் மாற்றி உங்களை தற்காத்துக்கு போகிறீங்க அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ ரொம்ப முக்கியமானது. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய நோய்களில் மிக அதிகமான பாப்புலேஷன் பாதிக்கப்படுற நோய் எதுன்னா அப்படின்னா சர்க்கரை வியாதி. ரெண்டாவது blood pressure, hypertension. Once B P வந்துருச்சுன்னா லைஃப் லாங் மாத்திரை சாப்பிடணும்னு சாப்பிட்றாங்க. மூணாவது heart டிசீஸ், இருதய அடைப்பு, அத்திரோஸ்க்ளரோசிஸ் அப்படிங்கிற இந்த இருதய நாளங்களில் ஏற்படக்கூடிய கொழுப்பு அடைப்பு. நான்காவது மூட்டு தேய்மானம். முப்பது நாற்பது வயசுல ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே மூட்டு தேய்மானம். இது இந்த நான்கு நோய்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரிடாமினன்ட், ரொம்ப அதிகமான பாப்புலேஷன் இன்னைக்கு பாதிக்கிறாங்க. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுமே இயங்குறது இந்த நான்கு நோய்களை வச்சு தான் ஹாஸ்பிட்டல் இயங்கிட்டு இருக்கு. மருத்துவமனை, மருத்துவ வியாபாரம் அனைத்துமே வந்து அந்த நான்கு நோய்கள் தான் பெரும்பான்மையான ரெவென்யூ கொடுக்கக்கூடிய நோய்களாக இருக்குது. இந்த நோய்கள் அனைத்துமே ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம், ஐம்பது வயசு எனக்கு ஆகுதுன்னா அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தது. அப்படிதான் வந்துட்டு இருந்தது. ஆனால் ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்தே வருது. என்ன சார் ரொம்ப ஏர்லியாக சொல்கிறீங்களே, முப்பது முப்பத்தஞ்சுன்னு கூட ஓகே, ரொம்ப டுவெண்ட்டின்னு சொல்கிறீங்களேன்னா இல்லை, கண்டிப்பாக டுவெண்ட்டிலேயே வருது. இருபது வயசு நபர் மூட்டு வலின்னு வராது. இருபது வயசு ஆள் தான் heart attack. இருபது வயசு ஆள் cholesterol செக் பண்ணால் ட்ரைகிளிசரைட்ஸ் நானூறு இருக்குது. இருபது வயசு ஆளுக்கு சர்க்கரை வியாதி, அதுவும் டைப் டூ, டைப் ஒன் கிடையாது, இன்சுலின் செக்ரேஷன் பிரச்சனை இல்லை, ஆனால் டைப் டூ வருது. ஏன் இந்த ரொம்ப ஏர்லியாக எப்படி வருது? இது யாருமே கவனிக்கலையானா யாருமே கவனிக்கல, அப்படியே உலகம் போகிற போக்கில் போயிட்டுருக்குறோம். கண்டிப்பாக இந்த நோய்கள் இருபது வயதில் பாதிக்கக்கூடிய பாப்புலேஷன் இன்னும் எண்ணிக்கை அதிகமாக போகுது வரும் காலங்களில். ஒரு வீட்டில் இருபது வயசு ஒரு நபர் தாண்டிடுச்சுனாலே இந்த நாளில் ஏதோ ஒன்று வந்துருங்கிற மாதிரி ஸ்டேஜ் வரத்துக்கு ரொம்ப தூரம் கிடையாது. மேபி அடுத்த ஒரு பத்து இருபது வருஷத்துலேயே இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்னா, நம்ம வீட்டில் ஐம்பது வயசுக்கு மேலே ஒரு பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு மூட்டு வலி இருக்குது, இது சாதாரணம் தான். உங்களுக்கு பிபி இருக்குதா நார்மல் தான், உங்களுக்கு சர்க்கரை இருக்குதான் செய்யும், வயசாயிடுச்சுங்க சர்க்கரை இருக்குதான் செய்யும், நார்மல் தான் அப்படின்னு எப்படி நம்ம இந்த இந்த ஐம்பது ஆண்டுகளில் இந்த நோய்களுக்கு நம்ம ரொம்ப பழகிட்டோமோ, இது இருக்கும், இந்த நோய்கள்லாம் வயசானா இல்லைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும். ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆகிட்டாலே ஒரு பத்து மாத்திரை போடுறது ரொம்ப கேஷுவல் தான் அப்படின்னு எப்படி நம்ம மைண்ட் செட் பழகிடுச்சோ, இது முன்னாடி இல்லை, கடந்த ஒரு இருபது முப்பது ஆண்டுகளில் தான் இது பழகிடுச்சு. இதுக்கு எப்படி நம்ம ஒத்து போயிட்டோமோ, நம்மளை விட்டு கொடுத்துட்டோமோ, இதே மாதிரி இருபது இருபத்தஞ்சு வயசுலயே இதை வருங்க, மூட்டு வலி வரும், மூட்டு மாற்று பண்ணுவோம், ஹார்ட்ல பிரச்சனை வர்றது ரொம்ப இயல்பு தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டு இப்போ இல்லை. ஆனால் இன் ஃபியூச்சர் இந்த மைண்ட் செட்டுக்கு நம்ம வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை மாற்றிக்கணும், இதை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக பின்பற்றி ஆகணும். அதுக்கு முன்னாடி ஏன் இந்த மாதிரி ஏர்லி ஏஜில் இதெல்லாம் வருது அப்படின்னா, முன்னாடியே நான் சொல்கிறது தான், எப்பவும் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தான். Very simple.
ஒரு ஒரு நபர், ஒரு மனிதன் தொடர்ந்து இருபது ஆண்டுகள் தொடர்ந்து இருபது ஆண்டுகள் ஒற்றை உணவு முறை பின்பற்றினா இந்த நாலு நோய் வரும். ஒற்றை உணவு முறை என்ன அப்படின்னா பேலன்ஸ்டாக இல்லாமல் எடுக்கிறது. அதாவது ஒரு நபர் சாப்பிட்றாங்க அப்படின்னா அவர்களுடைய உணவில் இருக்கக்கூடிய தனித்தனி பொருட்கள் தனித்தனி உறுப்புகளுக்கு செயல்பாட்டுக்கு அதனுடைய பயன்பாடு, அதனுடைய திறம் திறன், அதனுடைய அமைப்பு, ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ், ஸ்ட்ரக்சரல் குரோத், இதுக்கெல்லாம் பயன்படக்கூடிய நிறைய உணவுகள் நமக்கு தேவைப்படுது, நிறைய நியூட்ரிஷன் தேவைப்படுது. பட் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரே சத்துள்ள உணவுகளே மீண்டும் மீண்டும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது தான் ஒற்றை உணவு முறை. இதில் ஒற்றை உணவு முறையில் மிக முக்கியமாக இருக்கிறது நம்ம அந்த மா கார்போஹைட்ரேட்ஸ் தான். ரொம்ப எப்போ பாரு கார்போஹைட்ரேட், அரிசி சோறு, இட்லி தோசை, மைதா, கோதுமை, அதை விட்டால் கோதுமை. இது ஒரு பக்கம் நம்ம ஏற்றிக்கிட்டே இருக்கோம், லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பிறந்து குழந்தை ஆறு மாதம் ஆனதுலேருந்து இதே தான் நம்ம கொடுக்குறோம். மூணு வேளையும் கொடுக்குறோம், முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இதே கொடுக்குறோம். ரெண்டாவது இதுதான் மோனோட்டோனஸ் ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம், ஒற்றை உணவு முறை. இதை எடுக்க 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 சீக்கிரமாகவே மூட்டுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கிறது கிடையாது. மூட்டை சுற்றி உள்ள கேப்சூல்ஸ் வீக் ஆகுது, மூட்டு தேய்மானம் வந்துடுது. இதை போட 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 இருதயத்தினுடைய உள் சுவரில் ஏற்படக்கூடிய பாதிப்பின் காரணமாகவும் உள் சுவரில் அடைப்பு ஏற்படுது, கொழுப்பு நிறைய ஃபார்ம் ஆகுது. ஏன்னா கார்போஹைட்ரேட்ஸும் உள்ளே போய் கொலஸ்ட்ராலாக ஃபார்ம் ஆகுது, போய் ஸ்டோர் ஆகுது உள்ள. அந்த லோடாகி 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 பேன்கிரியாஸ்னால வேலை செய்ய முடியாமல் அதில் சுரக்கூடிய இன்சுலின் பத்த மாட்டேங்குது. செல்களில் ஏற்கனவே லோட் ஆகிடுது, எல்லா சுகரும் போய் செல்களில் லோட் ஆகிடுது. செல்லு ஃப்ரீயாக இல்லை, இன்சுலினே சுரந்தாலும் செல்ஸ் ஃப்ரீயாக இல்லை, உள்ளே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஃப்ரீ குளுக்கோஸ் வந்துடுது, சக்கரை வியாதி இருபது வயசுலேயே. ஸோ இதுக்கு முக்கியமாக நம்ம பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னா ரெண்டே ரெண்டு ஸ்டெப் மட்டும் பண்ணுவோம். உங்கள் வீட்டில் இருபது வயசு, உங்கள் வீட்டில் பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா, அல்லது நீங்கள் நீங்களே வீடியோ பார்த்துட்டு நீங்களாக இருந்தாலும் சரி, ரெண்டே ரெண்டு மட்டும் பண்ணுங்கள். நம்பர் ஒன், பலதரப்பட்ட உணவுகள் எடுக்க தயவு செஞ்சு பழகிக்கோங்க. இட்லி தோசை அவாய்ட் பண்ணுங்கள். வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது புதுசாக எதையாவது ஒன்று சாப்பிடுங்க. ஒரு கருப்பு கவுனியோ, ஒரு மாப்பிள்ளை சம்பவம், ஒரு ஒரு சாமரிசியோ, ஒரு வரகரிசியோ, குதிரைவாலியோ, பனி வரகோ, கம்போ, ராகியோ ஏதாவது ஒன்று வாரத்தில் ஒரு மூணு நாளாவது வேற உணவுக்கு போயிருங்க. மூணு நாள் நீங்கள் இட்லி தோசையிலே கூட இருந்துக்கோங்க. மீதி ரெண்டாவது ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, உட்கொள்கிற உணவு வந்து ஒரு அரை வயிறு உணவுக்கு மேலே உட்கொள்ளாதீங்க. எப்போ பாரு திருப்தியாக சாப்பிட்றது, நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா நல்லா சாப்பிட்டா நல்லா இருப்போன்ற பெரிய மாயையான மோசமான கான்செப்டோடு வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக சாப்பிட்டா நம்ம நல்லா இருக்க மாட்டோம், அதை எழுதி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக சாப்பிட்டா நம்ம நல்லா இருக்க முடியாது. அரை வயிறுக்கு குறைவான உணவு எடுத்துக்கணும். நம்ம என்ன உடல் உழைப்பு இருக்குது, உடல் உழைப்புக்கு தக்கதான் நம்ம சாப்பிட முடியும். அப்போது நல்லா சாப்பிட்றதுக்கு பதிலாக நல்லான்றது ஃபுல்லாக கிடையாது, நல்லாங்கிறது நல்ல உணவுகள்னால ஆனது தான். எல்லா உணவுகளும் சேர்ந்த சரிவித உணவு தான் நல்ல உணவு. அது அரை வயிறு உணவு மட்டும் எடுங்க. கண்டிப்பாக இரவு நேரத்தில் கால் வயிறு உணவு, காலை அரை வயிறு, மதியம் அரை வயிறு, நைட்டில் கால் வயிறு உணவு. வாரத்தில் ஒரு நாளாவது ஃபாஸ்டிங் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாளாவது கட்டாயம் ஒரு ரெண்டு வேளை, ஒரு வேளை சாப்பிட்டுட்டு கூட அட்லீஸ்ட் ரெண்டு வேளை உணவு தவிர்த்துட்டு வெறும் வாட்டர் ஃபாஸ்டிங், தண்ணி மட்டும் குடிக்கிறது, பழங்கள் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு திட உணவுகள், வேக வைக்கிற உணவுகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறது தான் வெட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்கிறோம். இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். வாரத்தில் ஒரே ஒரு நாள் ரெண்டு வேளை மட்டும், மூணு வேளை சாப்பிடாம இருக்க வேண்டாம், ரெண்டு வேளை மட்டுமா சாப்பிடாம இருக்க.
குறைந்தபட்சம் தினந்தோறும் அரை மணி நேரம் வேகமாக நடங்க. காலை நேரத்துலையோ மாலையிலையோ நல்லா வேகமாக வீட்டுக்குள்ளேயோ வெளியிலையோ வராண்டாலேயோ அல்லது ரோட்லேயோ எங்கே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதோ, மொட்டை மாடியிலையோ எங்கே வாய்ப்பு இருக்கோ அங்கே அரை மணி நேரம் நல்லா வேகமாக நடங்க, ஓடுங்க, வாய்ப்பு கிடைக்கும் போது விளையாடுங்க. இதெல்லாம் பண்ணுறதுனால, அதாவது உணவு பற்றாக்குறை ஏற்படுத்தணும், பலதரப்பட்ட உணவுகள் எடுக்கணும், ஒற்றை உணவு எடுக்கக்கூடாது. குறிப்பாக அந்த இட்லிக்கு மாவாட்டுறதை நம்ம நிப்பாட்டணும். நான்காவது, குறைந்தபட்சம் அரை மணிலேருந்து ஒரு மணி நேரம் நம்ம உடலை வியர்க்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணணும். இதை நாளும் பண்ணோம் அப்படின்னா, குறிப்பாக உணவுனால நம்ம வயிற்றை ரொம்ப நிறைக்காமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, பார்த்துக்கணுங்கிறது தான் சிம்பிள் கான்செப்ட். ரெண்டாவது, இந்த கண்ணு முழிச்சா ஹோட்டல் சாப்பாடு, கண்ணு முன்னா ஹோட்டல் சாப்பாடு அப்படின்னு சொல்லி இந்த ஹோட்டல்லையே கிடக்கிற உணவுகளை எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. என்னைக்காவது ஒரு நாள் தவிர்க்க முடியாத சாப்பிட்றோம், ஒரு மாதத்தில் ஒரு நாள் வாங்கி சாப்பிட்றோன்னா தப்பு கிடையாது. பட் இதையே ரிப்பீட்டடாக செய்கிறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாம் இதெல்லாம் நான் ஏன் இவ்வளோ கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுகிறேன், மேபி உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு கூட ரொம்ப பிளேடு போடுற மாதிரி கூட இருக்கும். பட் இதெல்லாம் மனதனுடைய ஆக்கிரகம். இவ்வளோ கம்மி வயசில் மூட்டை எந்திரிக்க முடியலன்னு வந்திருக்காரு, முப்பது வயசு தான், கல்யாணமே இன்னும் ஆகலை, ரெண்டு மூட்டை எந்திரிக்க முடியல, உட்காந்தா வெளியில் மேலே எந்திரிக்க முடியல, வலிக்குது, வீங்கி போச்சு அப்படின்னு வராரு. இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு வயசுலேயே இன்சுலின் இன்ஜெக்ஷனோட எடுத்துகிட்டு வராங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆக்கிரமம். அந்த எங்கே போயிட்டு இருக்கிறோம், இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம அடுத்த ஜென்ரேஷன் வரும்பொழுதெல்லாம் பிறக்கும் பொழுது எத்தனை நோய்களோட வருவாங்களோ, பிறந்த அஞ்சு வருஷத்தில் பத்து வருஷத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பயம் இருக்குது. இந்த பயம் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இருந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னா இந்த இருபது வயசு முப்பது வயசுல சர்க்கரை வியாதி, பிளட் ப்ரெஷர் இதெல்லாம் வந்திருக்கவே வந்திருக்காது. எல்லாமே இந்த பழைய நாட்களில் இருந்த மாதிரி ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே தான் அந்த நோய்களே தெரிய வந்திருக்கும். பட் இதை பற்றி பேசலை, அல்லது பேசினாலும் யாரும் கேட்கல, கேட்டாலும் யாரும் ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அபாயகரமான நிலை. எனவே இந்த மாதிரி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, நிறைய டாக்டர்ஸ் பேசுகிறாங்க, அதை நீங்களும் கேட்குறீங்க, நீங்கள் அதை அப்ளை பண்ணுங்கள், அப்போ தான் மாற்றம் உண்டு பண்ண முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ உங்களோட நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.